சரி ராஜசேகர், டைம் ஆயிடுச்சு. நீ இன்டர்வியூவை ஸ்டார்ட் பண்ணு. நான் இன்டீரியர் ஒர்க் எல்லாத்தையும் பார்க்குறேன். எனக்கு அங்கே கொஞ்சம் வேலை இருக்கு. நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு என்னை கால் பண்ணி, நான் வரேன்.
ஓகே, நான் பாத்துக்கறேன், நீ கிளம்பு.
ஹெச்ஆர் இன்டர்வியூ ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். நான் ஒருத்தர் ஒருத்தராக வர சொல்கிறேன்.
ஓகேடா, ஸ்டார்ட் பண்ணலாம்.
Excuse me sir.
Yeah, please sit down. Your name Priyanka, right?
Yes sir.
Okay, let start the interview.
Interview முடிஞ்சிருக்குமா? அவரோட டேலண்ட்டுக்கு கண்டிப்பாக அவர் செலக்ட் ஆயிடுவார், அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் அவர் எப்போ வருவார்? கால் பண்ணால் எடுக்க மாட்றாரே. ஒருவேளை இன்னும் இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கோ? ம்.
ஓகே பிரியங்கா, நீங்க இன்னையில இருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்ல போயிட்டு உங்களோட சேலரி டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Next.
Thank you sir.
இவரா? ஏன் மாமனார் இங்க என்ன பண்றாரு? இங்கதான் வேலை பாக்குறாரோ? ஏய், நீ எங்க இங்க? இங்க என்ன பிரச்சனை பண்ண வந்திருக்க? சார், நான் பிரச்சனை பண்ண வரல, இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். உன்னெல்லாம் இன்டர்வியூக்கு யார் கூப்பிட்டா? ஊர்ல தான் பெரிய பணக்கார குடும்பமாச்சே, நீ எதுக்கு இங்க வந்து வேலை பாக்குற? உங்க ரேஞ்சுக்குலாம் இந்த கம்பெனிலாம் ரொம்ப கம்மிங்க, நீங்க பெரிய கம்பெனியா பார்த்து போங்க. Bloody rascal. டேய் ஆதி, இங்க என்ன பிரச்சனை பண்ண வந்திருக்க? ஊர்ல உன் குடும்பம் எல்லாம் சேர்ந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்தினதும் என் பொண்ணை வருத்தப்பட வச்சதும் பத்தாதா? உன்னாலதான்டா, உன்னாலதான் என் பொண்ணோட கல்யாணமே நின்னுச்சு. என்னது, என்னால தியாவோட கல்யாணம் நின்னுச்சா? இவர் என்ன சொல்றாரு? அப்போ தியாவுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சா? என்னால கல்யாணம் நின்னுடுச்சா? அப்போ எங்க ரெண்டு பேரோட விஷயம் இவருக்கு தெரியுமா? நீ ஏனோ தானோன்னு வண்டியை ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருப்ப, கேஸை தூக்கி எங்க மேல போடுவீங்களா? டே, உங்களால தான்டா, உங்களால தான் என் சம்மந்தி என்னையே சந்தேகப்பட்டு என் வீட்டுக்கு என்கொயரிக்கு வந்தாரு. பாவ மனுஷன், அவர் என்ன பண்ணுவாரு? அது அவரோட வேலை. ஆனா என் மனசு ஏத்துக்கல, அந்த கல்யாணத்தையே நிறுத்திட்டேன். நல்ல வேலை என் மாமனாரே நிறுத்திட்டாரு. இல்லைன்னா என்ன ஆகுறது? நான் பழச மறந்துட்டு இருப்பேன், என் பொண்டாட்டிக்கு இன்னொருத்தவங்க கூட கல்யாணம் ஆயிருக்கும். மாமனாரு மாமனார் தான்யா. ஏய், என்ன பாக்குற? இல்ல சார், அப்புறம் என்னாச்சு? என்ன, நான் என்ன கதை சொல்லிட்டு இருக்கேனா? உன்னால என் பொண்ணு வாழ்க்கையே கேள்விக்குறியாகி நிக்குது, நீ என்ன கதை கேட்டுட்டு நிக்கிற?
இவர் சொல்றதும் உண்மைதானே? என்னாலதான் இன்னைக்கு தியாவோட வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. என்னை மன்னிச்சிடுங்க மாமா. உங்க பொண்ணோட வாழ்க்கைய நல்லபடியா கொண்டு போறது என்னோட கடமை. தியா உங்களுக்கு பொண்ணு மட்டும் இல்ல, அவ என்னோட மனைவி. நீங்க நினைக்கிறத விட பல மடங்கு அவளை நான் நல்லா பாத்துக்குவேன். என்னால இப்போ ப்ரூவ் பண்ண முடியல. ஆனா ஒரு நாள் நீங்க நேர்லயே பாப்பீங்க. அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல, கூடிய சீக்கிரம் நடக்கும். Sir, I am sorry. என்னால உங்க ஃபேமிலிக்கு இவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நடந்த விஷயம் எல்லாமே என்ன மீறி நடந்திருக்கு. என்னை மன்னிச்சிடுங்க சார். என்னாலேயோ என் குடும்பத்தினாலேயோ உங்களுக்கோ உங்க பொண்ணுக்கோ எந்த பிரச்சனையும் வராது. நான் வரவும் விட மாட்டேன். இது வரைக்கும் நடந்த பிரச்சனைக்கும் குழப்பத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் வரேன் சார். Thank you. அவசரப்பட்டு அந்த பையனை திட்டிட்டோமா? ச்சே, அவனுக்கே ஆக்சிடென்ட் ஆகி பழசெல்லாம் மறந்துடுச்சின்னு சொன்னாங்க. தேவையில்லாம பேசிட்டோமோ?
என்ன நீ சமைக்கிற? சிக்கனில் உப்பே இல்லை. இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா? தூக்கி கொண்டு போய் குப்பையில் போடு. போய் இங்கேருந்து போய் ஃப்ரெஷ்ஷாக சிக்கன் வாங்கிட்டு வந்து உப்பு காரெல்லாம் கரெக்டாக போட்டு செய். சரிங்கம்மா. சமைக்க வந்துட்டாளாம். இந்த வீட்டுக்கு சமையல்காரியாக இருந்துட்டு எல்லார் கண்ட்ரோலும் இவகிட்ட தான் இருக்குது. அர்ஜுன் என்னடானா ஒரு சுடுதண்ணி வேணும்னா கூட சரஸ்வதி அம்மான்னு அவளை தான் கூப்பிட்றான். ஏன் நான்லாம் மனுஷியா தெரியலையா? வேலைக்காரியான் வேலைக்காரி. இதிலெல்லாம் முளைக்கும் போதே ஒட்ட நறுக்கி வைக்கணும், இல்லைன்னா இப்படி தான் ஆகும். அதான் நான் இருக்கேன்ல, பார்த்துக்கிறேன். அம்மா, ஏ மீனா, எப்படிம்மா இருக்க? இப்போதாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீட்டுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவ்வளோ சந்தோஷத்தோடு நான் இங்கே வரேன். நீ இல்லாத அப்போ இந்த வீட்டுக்கு வரவே எனக்கு பிடிக்காதுமா, வரவே மாட்டேன். இப்போ எனக்கு அந்த கவலையெல்லாம் போயிடுச்சு. நல்ல உரிமையோடு வந்து போயிட்டு இருப்பேன். சரி சரி, சாப்பிடு. சரஸ்வதி, மீனாவுக்கு சாப்பிட எடுத்துட்டு வா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன். சும்மா நீ என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏம்மா, அப்பா ஒழுங்கா பேசுகிறாரா? ம், அந்த ஆள் எங்கே பேசுகிறாரு? நான் என்ன பேசினாலும் எதிரும் புதிராகவே பேசிகிட்டு இருக்காரு. நானும் அந்த நிலாவுக்கு கல்யாணம் பண்ணி இந்த வீட்டை விட்டு துரத்திடலான்னு என்னென்னமோ பிளான் போட்டு பார்க்குறேன். ஆனால் அந்த ஆள் கொஞ்சம் கூட நான் சொல்கிற எதையும் காதில் வாங்க மாட்டுறாரு.
நீ எதுக்குமா வந்த உடனே அவளை பற்றியெல்லாம் பேசுன? அவங்களா பேசுனா சொல்ல வேண்டியது தானே. நீ வந்த உடனே நிலாவை பற்றி பேசுனதும் அவங்களுக்கு சந்தேகம்தான் வரும். கொஞ்ச நாளைக்கு நீ எது பற்றியும் பேசாதம்மா. அப்பா மனசில் நல்ல இடம் பிடிக்கணுமா, அது மட்டும்தாம்மா நமக்கு இப்போ தேவை. அந்த ஆள் மனசில் நான் எப்படி இடம் பிடிக்கிறது? 32 வருஷமா அவரோட குடும்பம் நடத்தினேன். அவர் பற்றி எனக்கு தெரியாதா? அந்த ஆளெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்ற முடியாதுடி. ஆனால் அவருக்குன்னு ஒரு வீக் பாயிண்ட் இருக்கும்ல. எதுவாக இருந்தாலும் அவரோட பிள்ளைங்க சொன்னால் கேட்டுக்குவார். அதனால உன்னை வச்சு தான் காயை நகர்த்தணும். உன் மூலமாக தான் அந்த நிலாவை இந்த வீட்டை விட்டு துரத்த போகிறேன். ஏன் மூலமாவா? என்னம்மா சொல்கிற? போக போக புரியும். சரி, நீ ஏதாவது சாப்பிட்டு போ. வா. ம், சரிம்மா.
ம், ஃபோனை ஏன் தான் எடுக்கவே மாட்டாரோ? எதுக்கு அவருக்கு ஃபோனு? வரட்டும், அவர் ஃபோனை வாங்கி தலையை சுற்றி இந்த ஆற்றுல தூக்கி வீசிடணும். அவசரத்துக்கு எப்போ கால் பண்ணாலும் எடுக்கிறதே கிடையாது. என்ன வேற கிரகத்திலேயா இருக்காரு? இன்னைக்கு வரட்டும், வச்சுக்கிறேன்.
மேடம் பயங்கர கோவத்துல இருக்காங்க போலயே. என்ன பண்ணலாம்?
ஃபோனை எடுத்த பாடு இல்லை. நல்லா இவருக்கு பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சொல்லுவார், நீ தியா கிடையாது, மிஸ்ஸஸ் தியா ஆதி தேவா, மிஸ்ஸஸ் தியா ஆதி தேவ். வாய் மட்டும்தான் சொல்ல தெரியுதில்ல. ஒரு ஒய்ஃப் ஃபோன் அடித்தா கூடமா எடுக்கக்கூடாது? அப்படி என்ன important work? At least interview உள்ளே போகும்போதாவது ஒரு கால் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதுவும் பண்ணலை. இப்போ அவர் வெளியே வந்துட்டாரா வரலையா ஒன்றும் தெரியல. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு. ஆதி வரட்டும், அந்த ஆதியை என்ன பண்ணுறேன் பாரு. ஏங்க வந்துட்டீங்களா? உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன், எடுக்கவே இல்லை. வருவீங்களோ மாட்டீங்களோன்னு நினச்சேன்.
ஹாஹா, என்ன இவ்வளோ நேரம் என்ன திட்டிட்டு இப்போ ரொம்ப சாஃப்டா பேசிட்டு இருக்க?
அது வந்து நீங்கள் எப்போ வந்தீங்க? நான் பேசின எதையாச்சும் நீங்கள் கேட்டுட்டீங்களா?
என்ன சொன்ன? இன்னொரு வாட்டி சொல்லு. எப்போ வந்தீங்களா? நீ என்னை திட்ட ஆரம்பிக்கும் போதே நான் வந்துட்டேன். அப்புறம் கேட்கக்கூடாத எல்லாத்தையும் கேட்டுட்டேன்.
என்ன சொல்கிறீங்க?
அப்பா, என்ன ஒரு ஆக்டிங்! நான் இல்லாதப்போ மேடம் புலி மாதிரி பாயிறீங்க, இப்போ என்ன ரொம்ப பூனை மாதிரி பம்முறீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
தெரியும் தெரியுமா உன்னோட ஆக்டிங்கு, பயங்கரமான ஆக்டிங் பண்ற. சரி, நான் வரட்டும் வச்சுக்கிறேன்னு சொன்னியே, எங்க? நான் வந்துட்டேன், என்ன பண்ண போற? தியா, இங்க பாரு, நான் இல்லாதப்போ அவ்வளோ கோவமா பேசுனேன், எங்க இப்போ கோவப்படு? ஏய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், திரும்பு.
முடியாது.
திரும்புடே. ஏய் தியா, இங்க பாரு, இப்போ நீ திரும்ப போறியா இல்லையா?
முடியாது, போங்க.
ஏமா தியா, உன் புருஷன் இன்டர்வியூக்கு போயிட்டு வந்திருக்கேன், இன்டர்வியூ என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்காம அந்த பக்கம் திரும்பி போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா என்ன? ஏன் என்னாச்சுன்னு கேட்க மாட்டியா? ஏ அப்பா, இப்போதாம்மா உன் முகத்தை சிரிச்ச மாதிரி பாக்குறேன். இப்படியே சிரிச்சுக்கிட்டே இரு, எவ்வளவு அழகா இருக்க.
உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான், போங்க.
ஏய், உண்மையா தான் சொல்றேன், எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? உன்னை இங்க பார்த்துட்டு விட்டுட்டு போகவே மனசு வர மாட்டேங்குது. பேசாம இப்பவே என்னோட வந்துடுறியா? நீயும் நானும் யாருக்கும் தெரியாம கண் காணாத ஒரு ஊர்ல போய் நமக்குன்னு ஒரு வீடு கட்டி அதுல வாழலாம். என் மனைவியா என் கூட வரியா?
போங்கங்க.
ஏய், நான் சீரியஸா கேட்குறேன். ஏய், நிஜமாவே கேட்குறேன், என்னால உன்னை விட்டுட்டு என் வீட்டில் இருக்க முடியல. என் உடம்பு மட்டும்தான் அங்க இருக்கு, என் மனசெல்லாம் உன்கிட்ட தான் இருக்கு. நீ ஓகேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, இப்பவே தூக்கிட்டு போயிடுறேன்.
போங்க ஆதி, உங்களுக்கு எப்போ பாரு விளையாட்டு தான். சரி, இன்டர்வியூ என்னாச்சு? சொல்லவே இல்லை.
இன்டர்வியூ ஊத்திக்கிச்சு.
ஏன் ஆதி, உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியலையா? என்ன பிரச்சனை?
நான் இன்டர்வியூவே அட்டன் பண்ணல.
இன்டர்வியூவே அட்டன் பண்ணலையா? இன்டர்வியூக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க, அப்புறம் ஏன் இன்டர்வியூ அட்டன் பண்ணல?
இன்டர்வியூக்கு போறேன்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனா அங்கதான் எனக்கு ஒரு பெரிய ஷாக் காத்து இருந்தது.
ஷாக்கா?
ஆமா, அங்க இன்டர்வியூவர் யார் தெரியுமா? என்னோட மாமனார், அதாவது என் தியாவோட அப்பா.
அப்பாவா? என்ன ஆதி சொல்கிறீங்க? அப்பாவை நீங்கள் பார்த்தீங்களா? உங்ககிட்ட பேசினாரா? என்ன சொன்னாரு?
அவர் என்னை பார்த்து கோவப்பட்டாரு. வேற ஒன்றும் பண்ணல, நான் பேசாம வந்துட்டேன்.
சாரி adi, அப்பா கோவப்பட்டு ஏதாவது சொன்னாரா?
ஏய், நீ எதுக்கு அதை நினைச்சு ஃபீல் பண்ற? என் மாமனார் என்னதானே சொன்னாரு, நானே வருத்தப்படல, நீ எதுக்கு ஃபீல் பண்ற? ஃப்ரீயா வீடு பாத்துக்கலாம்.
மன்னிச்சிடுங்க adi, உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி அப்பா ஏதாவது பேசியிருந்தா நான் அவருக்கு பதில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்பா மனசில் எதையும் வச்சுக்க மாட்டாரு, ஏதோ கோவத்தில் ஏதாவது பேசியிருப்பாரு. மற்றபடி என் அப்பா ரொம்ப நல்லவர் adi.
ஏய், அதெல்லாம் ஏன் இவ்வளோ சீரியஸா எடுத்துட்டு இருக்க? ஒன்றும் இல்லை விடு. நீ சேடாகி என் மூட ஸ்பாயில் பண்ணாத. ஆசையா பொண்டாட்டியை பார்க்க வந்திருக்கேன், ஹாப்பியா பார்த்துட்டு போறேன். எங்க மாமாவை பார்த்து வெக்கப்படு.
வெக்கமா?
ஆமா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேடம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
போங்க adi.
எங்க போகணும்?
எங்கேயோ போங்க.
<laughs> மறுபடியும் வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டீங்களா? அது இந்த பக்கம் பார்த்து வெக்கப்பட்டீங்கன்னா நானும் எப்படி இருக்கேன்னு பார்ப்பேன்ல. ஏய் திரும்பு. இந்த முகத்தை பார்க்கறதுக்காக தானே இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கேன். நீ அந்த பக்கமே திரும்பி இருந்தா எப்படி? ஏன் என்னை பார்க்க பிடிக்கலையா?
அப்படிலாம் இல்லை. சரி, லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாமா?
சரி வா போலாம். என்ன நின்றுட்டே இருக்க? வா போலாம்.
என்ன எங்கே கூப்பிட்றீங்க? நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
வீட்டுக்கா? அவசியம் போயே ஆகணுமா?
ம், அவசியம் போய் தான் ஆகணும்.
இப்போ உடனே போகணுமா?
ஆமாம், உடனே போய் தான் ஆகணும்.
ஏய் ப்ளீஸ் விளையாடாத. உன்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், புருஷனை கவனிக்காம போனா எப்படி விட்டுருவேனா?
ம், கவனிச்சுட்டு தானே இருக்கேன்.
ஏய், இப்போ நான் சொல்றது என்னன்னு உனக்கு புரியல அப்படிதானே?
ஆமாம்.
அப்படிங்களா மேடம்? சரி வா, புரிய வைக்கிறேன்.
போங்க, நான் வீட்டுக்கு போகிறேன், பாய்.
ஏய் நில்லு.
முடியாது, போங்க.
ஏய் பார்த்து போ, எங்கேயாவது விழுந்துடாத. சார், நீங்க ஜஸ்ட் டயக்ராம போர்டில் வரைஞ்சியே ஸ்டூடெண்ட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாமே சார். கிளாஸ் எடுக்கிறதுக்காக ரியல் ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணணும்னா எதுக்கு சார் இவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க? எனக்கு பர்ஃபெக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். எது பண்ணனாலும் பர்ஃபெக்டாக இருக்கணும், எந்த குறையும் இருக்கக்கூடாது. நான் கிளாஸ் எடுக்கிறேன்னா அதில் பர்ஃபெக்ஷன் இருக்கணும். ஸோ நான் கேட்குற அந்த மிஷின் எனக்கு வேணும், ஸ்டூடெண்ட்டுக்கு லைவாக எக்ஸ்பிளைன் பண்ண. அப்போது அது ஸ்டோர் ரூமில் தான் சார் இருக்கும். நீங்கள் அங்கே போய் செக் பண்ணி பாருங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, நான் பார்த்துக்கிறேன். நானும் உங்களோட வரேன் சார், அது ரொம்ப இருட்டாக இருக்கும். நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. அப்போ ஓகே சார், நீங்கள் போய் அங்கே செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக அங்கே கிடைக்கும்.
சார், இந்தாங்க சார் கீ, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரூம் உள்ள கொஞ்சம் இருட்டா இருக்கும், பார்த்துக்கோங்க. நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
Okay sir. போ போ, பின்னாடியே வரேன்.